வணக்கம். Mahabharatham த்தில் கிருஷ்ணர் ஏன் சூதாட்டத்தை தடுக்கவில்லை? கிருஷ்ணர் தானே கூறிய அதிர்ச்சியும் தத்துவமும் நிறைந்த பதில். மகாபாரத போரில் அர்ஜுனனுக்கு ஸ்ரீ கிருஷ்ணர் தேரோட்டியாக இருந்தார் என்பது உலகம் அறிந்த உண்மை. ஆனால் பாரத காவியத்தில் கிருஷ்ணருக்கு ஒரு தேரோட்டியாக இருந்தார். அந்த பெருமை மிக்கவர் உத்தவர். கிருஷ்ணர் குழந்தை பருவத்தில் இருந்த காலத்திலிருந்தே அவருடன் இருந்தது. அவரின் ஒவ்வொரு செயலையும் உன்னிப்பாக கவனித்து வந்தவர் உத்தவர். ஆனால் கண்ணனின் பல செயல்கள் உத்தவருக்கு புரியாத புதிராகவே இருந்தது. அவை குறித்து அவர் ஒருபோதும் நேரடியாக கேட்கவில்லை. அவதாரம் முடிவை நோக்கி மகாபாரத போர் முடிந்து பல ஆண்டுகள் கடந்தன. ஸ்ரீ கிருஷ்ணரின் அவதார பணி முடிவை நோக்கிச் சென்றது. ஒரு நாள் கண்ணன் உத்தவரை அழைத்துச் சொன்னார், உத்தவரே, இந்த அவதாரத்தில் என்னிடம் வரங்கள் கேட்டு பெற்றனர். ஆனால் நீ மட்டும் இதுவரை உனக்காக ஒன்றையும் என்னிடம் கேட்கவில்லை. எனவே இப்பொழுது உனக்கு வேண்டியதை கேட்டுக்கொள். அதை நிறைவேற்றிய பிறகே நான் என் அவதாரத்தை முழுமையாக்க விரும்புகிறேன். உத்தவரின் உள்ள குழப்பம் உத்தவருக்கு தனக்கென எதையும் கேட்க விரும்பவில்லை. ஆனால் கண்ணனின் வாழ்க்கையில் அவர் கண்ட சில முரண்பாடுகள் அவரின் உள்ளத்தை உறுத்தி கொண்டே இருந்தன. அதனால் உத்தவர் துணிந்து கேட்டார், இறைவா, உன்னோடு நான் வாழ்ந்த வழி ஒன்று, நீ உலகுக்கு காட்டிய வழி ஒன்று. உன் செயல்கள் எனக்கு இன்னும் புரியாத புதிராகவே உள்ளது. அதன் விளக்கமே எனக்கு நீ தரக்கூடிய வரமாக இருக்கட்டும். கண்ணன் புன்னகையுடன், கேள் உத்தவா, உன் சந்தேகத்தை தாராளமாக கேள். உத்தவரின் அதிர்ச்சியான கேள்வி உத்தவர் கேட்க தொடங்கினார். கண்ணா, நீ பாண்டவர்களின் உயிர் தோழன். அவர்கள் உன்னையே நம்பி வாழ்ந்தவர்கள். அப்படி இருக்க இந்த மகாபாரத போருக்கே அடித்தளமாக அமைந்த அந்த சூதாட்டத்தை நீ ஏன் தடுக்கவில்லை? நீ தருமரிடம் சென்று சூதாடாதே என்று சொன்னால் அவர் கேட்டிருப்பாரே. அதை கூட செய்யவில்லை என்றால் சூதாட்டம் தொடங்கிய பின்பாவது உன் சக்தியால் தருமன் பக்கம் பகடை விழும்படி செய்திருக்கலாமே.
அப்பொழுது அவன் செல்வத்தையும் இழக்கவில்லை, நாட்டையும் இழக்கவில்லை, தன்னையும் இழக்கவில்லை. அதற்கு பிறகு அவன் தம்பிகளை பணயம் வைத்து தோற்றானே, அதையும் நீ தடுக்கவில்லை. அதற்கு பிறகும் ஐவருக்கும் பொதுவான திரௌபதியையே தருமன் பணயம் வைத்த பிறகாவது நீ தலையிட்டிருக்கலாமே கண்ணா. ஆனால் அவளை சபையில் இழுத்து வந்து அவள் ஆடையை உரித்த பின்தான் நீ வந்து திரௌபதியின் மானம் காத்தேன் என்று சொல்கிறாய். அவளை ஆண்கள் நிறைந்த சபையில் அவமானித்த பிறகு எஞ்சிய மானம்தான் எது? ஆபத்தில் காப்பவன்தானே கடவுள். அப்படியானால் பாண்டவர்கள் ஆபத்தில் இருந்தபொழுது நீ ஏன் வரவில்லை? இதில் தர்மம் எங்கே இருக்கிறது கண்ணா? உத்தவரின் கண்கள் கலங்கின. கிருஷ்ணரின் அதிர்ச்சி தரும் பதில் உத்தவரின் கேள்விகளை பொறுமையாக கேட்ட கண்ணன் ஒரு மௌன புன்னகை சிரித்தபடியே பேசத் தொடங்கினார். உத்தவா, இந்த உலகில் விவேகம் உள்ளவனே வெற்றி பெறுவது நியதி. சூதாட்டத்தில் துரியோதனன் விவேகத்தோடு செயல்பட்டான். அதனால்தான் அவன் வென்றான். அவன் தன் ஆஸ்திகளை பணயம் வைத்து சகுனியின் மூலம் பகடை காய்களை உருட்டினான். ஆனால் தருமனோ தன் பங்கு ஆஸ்திகளை பணயம் வைத்தாலும் என் மைத்துனன் கண்ணனே என் பெயரில் பகடை உருட்ட வேண்டும் என்று விவேகத்தோடு என்னை அவன் அழைக்கவில்லை. அவன் அவ்வளவோடு நிறுத்தவில்லை. இந்த சூதாட்ட மண்டபத்திற்கு கண்ணன் வந்துவிடக்கூடாது என்று மனதிற்குள் கூட வேண்டிக் கொண்டான். அவன் மன விருப்பமே என்னை அங்கே வர முடியாதபடி கட்டி போட்டது. ஏமாற்றத்துடன் காத்திருந்த கிருஷ்ணன் கண்ணன் தொடர்ந்தார். ஐவரில் ஒருவர் கூட என்னை அழைப்பார்களா என்று நான் சூதாட்ட மண்டபத்தின் வெளியே காத்திருந்தேன். ஆனால் அர்ஜுனன், பீமன், நகுலன், சகாதேவன் அனைவரும் துரியோதனை திட்டுவதிலேயே மூழ்கினர். என்னை அழைக்க மறந்தனர். திரௌபதியும் கூட தன் பலத்தின் மீதே நம்பிக்கை வைத்து துச்சாதனிடம் போராடினாலே தவிர என்னை அழைக்கவில்லை. இறுதியில் அவள் ஆடை தொட்ட பிறகே அவள் ஹரி ஹரி அபாயம் கிருஷ்ணா என்று அழைத்தாள். அழைத்தவுடனே நான் சென்றேன். அவள் மானத்தை காத்தேன். இதிலே என் தவறு எங்கே உத்தவா? உத்தவரின் இரண்டாவது கேள்வி. Uthavar மீண்டும் கேட்டார், அப்படியானால் யாராவது அழைத்தால் மட்டுமே நீ செல்வாயா கண்ணா? தர்மத்தை நிலைநாட்ட நீயாகவே அங்கு சென்றிருக்கலாமே.
கிருஷ்ணரின் உச்ச தத்துவம். கிருஷ்ணர் மென்மையான புன்னகையுடன் சொன்னார், உத்தவா, நான் மனித வாழ்க்கையில் குறுக்கிடுவது இல்லை. அவரவர் பாவ புண்ணியத்தின் பலனே அவர்களின் வாழ்க்கை அமைகிறது. நான் மனிதர்களின் வாழ்க்கையில் நடைபெறுவதை பார்த்து நிற்கும் சாட்சி பொருளாகவே இருக்கிறேன். உத்தவர் வியப்புடன் கேட்டார், அப்படியானால் மனிதர்கள் தவறு செய்து கொண்டே இருப்பார்களா? நீ பார்த்து கொண்டே இருப்பாயா? கண்ணன் சிரித்தபடி சொன்னார், உத்தவா, நான் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்பதை மனிதர்கள் உணர்ந்தால் அவர்கள் தவறு செய்வார்களா? தருமன் அன்று கண்ணன் அனைத்தையும் காண்கிறான் என்பதை உணர்ந்திருந்தால் கண்ணன் இந்த மண்டபத்திற்கு வரக்கூடாது என்று மனதிற்குள் வேண்டியிருப்பானா? உண்மை புரிந்த உத்தவர், இந்த தத்துவ வார்த்தைகளை கேட்ட உத்தவர் மெய்மறந்து நின்றுவிட்டார். இதனால்தான் கண்ணன் அர்ஜுனனின் இடத்தில் நின்று போர் புரியவில்லை, தேரோட்டியாக இருந்து வழி நடத்தினார்.